வேதங்கள் அம்பாளை பற்றி சொல்லியிருக்கு. புராணங்கள் நம்ம எடுத்தோமானா முக்கியமாக அந்த தேவி மகாத்மியம் சொல்லாமல் சாக்த வழிபாடு பூர்த்தி ஆகாது. தேவி பாகவதம், தேவி மகாத்மியம் 18 புராணங்களும் எழுதின வியாசர் அதன் பிறகும் மனசில் அவருக்கு தெளிவு ஏற்படாத காரணத்தினால நாரதரால் வழிகாட்டப்பட்டு எழுதின புராணம் தேவி பாகவதம். அதில் அம்பிகையுடைய பரத்துவத்தை பூர்ணமாக நிர்ணயம் பண்ணுறார். நீங்கள் கேட்ட அந்த முதல் கேள்விக்கு, போன எபிசோடில் கேட்ட கேள்வி, அம்பாளுடைய பரத்துவம் அப்படிங்கிறதுக்கு நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு புராணமாக நம்ம எடுத்தோம்னா தேவி பாகவதம் தான் சொல்கிறது. அத்தனையும் அம்பாளுக்கு கீழே இருக்கக்கூடியது, தேவி தான் பரதேவதை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அதே போல் மார்க்கண்டேய புராணத்தில் இருக்கக்கூடிய தேவி மகாத்மியம் இன்றைக்கும் பல இடங்களில் சண்டி ஹோமம் நடக்கிறது, துர்கா சப்தசதி பாராயணம் நடக்கிறது. அதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய தேவி மகாத்மியம். அத்தனை சக்திக்கும் ஆதிசக்தியாக அம்பாள் தான் இருக்கா, அத்தனை ஆண் தெய்வங்களுக்கும் சக்தியாக அம்பாள் தான் இருக்காங்கிறத நிர்ணயம் பண்ணி அவள் தான் இதுக்கெல்லாம் உள்ளுக்குள்ள உள்ளுரை சக்தியாக அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய சக்தியாக இருக்கா அப்படிங்கிறத 3 சரித்திரங்களோட சொல்லக்கூடிய ஒரு டெக்ஸ்டாக தேவி மகாத்மியம் இருக்குது. இப்போ நம்ம நீங்கள் சொல்லக்கூடிய அத்தனை தெய்வ வடிவங்கள் நீங்கள் எடுத்தாலும் அத்தனை தெய்வ வடிவங்களும் அம்பாளுடைய பிரதிஸ்வரூபம் தான் நிர்ணயம் பண்ணக்கூடியதுக்கு தேவி மகாத்மியத்தை பார்த்தாலே போகிறோம். நீங்கள் என்ன தெய்வத்தை சொன்னாலும் தெய்வத்துக்கு ஒரு பெண் வடிவமாக அங்கே பார்க்க முடியும்.